கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 15, 2023 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தும் இன்றைய தினம் தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்தும் தான் பார்க்க இருக்கிறோம். முதல்ல வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். தென்மேற்கு தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையின் தெற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதியில நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் குமரிக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று பாத்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி காலை 8:30 மணி வரையிலான 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட வடகடலோரம், மத்திய கடலோரம், டெல்டா கடலோரம், தென் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது, நாளை காலை 8:30 மணிக்குள்ளாக. அதே போல உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓரிரு இடங்கள்ல இரவு நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினம் குமரிக்கடல் நோக்கி இந்த காற்று சுழற்சி நகர்ந்த பிறகு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதுமே நாளை டிசம்பர் 16ஆம் தேதி பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதாவது வடகோடி மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்கள்லையுமே பரவலாக நம்ம வந்து மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கி டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். மற்றொரு காற்று சுழற்சி சுமத்ரா அருகே கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக டிசம்பர் 18, 19 தேதிகளில் மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அது தாழ்வு பகுதியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் 15, 16, 17 ஆகிய தேதிகளில் நமக்கு பரவலாக மழை கொடுத்து டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு நாள் மழை சற்று குறைவாக இருக்கும் தமிழகத்துல. மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி அருகே வந்து அந்த 5ஆம் சுற்று மழை டிசம்பர் 19, 20, 21 ஆகிய 3 நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழை கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் இந்த 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல தற்போது வரை நிலவக்கூடிய அந்த மழை பற்றாக்குறை மாறி இயல்புக்கு எஞ்சிய மழைப்பொழிவாக இந்த 5ஆம் சுற்று மழை டெல்டா மாவட்டங்கள்ல மாற்றிவிடும். அதே போல தென் மாவட்டங்கள்லையும் தூத்துக்குடி மாவட்டத்துல 15% மழை பற்றாக்குறை, திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோரத்துல மழை பற்றாக்குறை, இவை அனைத்துமே இந்த 5ஆம் சுற்றுல மாறக்கூடும்.
அதே போல வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களில் நிலவக்கூடிய அந்த மழை பற்றாக்குறையுமே இது கணிசமாக குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பரவலாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்க 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 15ஆம் தேதி இன்று தொடங்கி 22ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். குறிப்பா டிசம்பர் 15, 16, 17, பிறகு டிசம்பர் 19, 20, 21 ஆகிய 6 நாட்கள் தமிழகத்துல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்று தொடங்கி டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு இருக்கு. தஞ்சை மாவட்டத்திலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்று மாலை வந்து விரிவான அறிக்கை வெளியிடுகிறேன். நன்றி.